என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
Poorvika அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
மற்ற நியூமராலஜிக்கும் format numerology க்கும் உள்ள அந்த வித்தியாசம் என்னங்கய்யா?
மற்ற numerology என்பது வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கும். நம்ம format numerology யில் அப்படி இல்லை. வெறும் நியூமரிக்கல், வெறும் நம்பர்லேயே ரிசர்ச் பண்ணோம். எந்த இடத்துல அதை மிக்ஸ் பண்ணலை. வெறும் நம்பர், இந்த நம்பர் டேட்டில் இருந்தால் ஒரு பவர், மந்தில் இருந்தால் ஒரு பவர். ரெண்டாம் நம்பர் இருப்பார், டேட்டில் இருந்தால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். அதே ஃபேட்டில் ரெண்டாம் நம்பர் இருந்தனாக்கா பவர் லெஸ் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் டேட்டில் இருந்தாலும் பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் அதே பவர்ஃபுல்.
இந்த மூணாம் எண்ணில் பிறந்தவங்களுடைய அந்த குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
நீ உலக அளவில் எடுத்துட்டின்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த மூணாம் எண்ணுக்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கும், கேப்பபிள் இருக்கும். ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இப்போ ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னு சொன்னோன்னாக்கா அதிகப்படியான ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னா மூணில் தான் இருக்கும். இவங்க வாயிலேருந்து சாரின்னே வராது. ஏன்னா சாரின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க எந்த செயலும் செய்ய மாட்டாங்க.
ஓகே, பொது வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது.
நல்லாயிருக்கும், பர்சனல் லைஃபும் நல்லாயிருக்கும், டிஸ்டர்பன்ஸ் உள்ள லைஃப் கொடுக்க மாட்டாங்க, இருக்காது.
ம் ம்
இவங்க வந்து சூஸிங்கும் கரெக்டாக இருக்குங்க. அதாவது லைஃப் பார்ட்னரும் சூஸிங் கரெக்டாக இருக்கும், சாப்பிட்ற வழிமுறையிலும் சூஸிங் கரெக்டாக இருக்கும். அன்னதானத்தில் கர்ம வினை கணக்கு கழியப்படும். இந்த உணவு அன்னதானம் வழங்குறது வந்துட்டு மனிதனுக்கு தான் அன்னதானம்ன்றதல்ல, விலங்கினங்களுக்கு கூட அன்னதானம் ஒன்று உண்டு. கர்ம வினை உள்ள ஒரு வீட்டில் அவங்களால் வைக்கப்படுகிற உணவை கூட காக்கா எடுக்காது. அப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் இந்த இடத்துலனாக்கா, பறவைகளுக்கும் இறைவன் சில சக்தியை கொடுத்துருக்கிறாரு.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட format numerology யின் தந்தை ஐயா Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இன்னைக்கு வந்து நியூமராலஜிலே நிறைய இருக்கு. பட் மற்ற நியூமராலஜிக்கும் format numerology க்கும் உள்ள அந்த வித்தியாசம் என்னங்க ஐயா?
மற்ற numerology என்பது வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கும். இப்போது ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகத்தினுடைய அமைப்பு என்னென்னா ஒன்று, அடுத்து சந்திரன் வந்து ரெண்டு, மூணு வந்துட்டு குரு வரும், நாலு அப்படின்னு வந்துட்டு ராகு வரும், அஞ்சு புதன் வரும், ஆறு சுக்கிரன் வரும், ஏழு கேது வரும், எட்டு சனி வரும், ஒம்பது செவ்வாய் வரும். அதை பேஸ் பண்ணி அவங்க கால்குலேட் பண்ணி இந்த இதுக்கு எது நீச்சமாக இருக்கோ, எது பவர்ஃபுல்லாக இருக்கோ, எது நீச்சத்தில் இருக்குது அப்படிலாம் கால்குலேட் பண்ணி அந்த நம்பர் எடுத்துகிட்டு அதை கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம format numerology யில் அப்படி இல்லை. வெறும் நியூமரிக்கல், வெறும் நம்பர்லேயே ரிசர்ச் பண்ணோம். எந்த இடத்துல அதை மிக்ஸ் பண்ணலை. வெறும் நம்பர், இந்த நம்பர் டேட்டில் இருந்தால் ஒரு பவரு, மந்தில் இருந்தால் ஒரு பவரு, இயரில் அந்த இயர்னால் அவங்க அவங்க எந்த நம்ம வருஷத்தில் பிறந்தாங்களோ அங்கே ஒரு பவரு, அதே நம்பர் வந்துட்டு விதியில் பிறந்ததுனாக்கா அப்போ ஒரு பவர். ஒரு ஒருத்தர் ஒன்றாந்தேதி பிறந்திருக்காருன்னா டேட்டில் இருந்தால் ஒரு பவர்ஃபுல்லான லைஃப் இருக்கும். அதே ஒன்று மாதத்தில் இருந்தாக்க அப்போ ஒரு பவர் வித்தியாசப்படும், வேரியேஷன் இருக்கும். அதே ஒன்று நம்பர் வருஷத்தில் வந்துருச்சுனாக்கா அப்போ ஒரு இதனுடைய பவரில் ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு இடம் வேறுபடும், மாறுபடும். விதியிலிருந்து ஒரு பவர் இப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த எண்கள்லாம் அப்படியே மொத்தத்தில் வெறும் எண்களுக்காக ரிசர்ச் பண்ண போகும்போது அதில் கிடைச்ச தகவல் தான் உங்களுக்கு ஆராய்ச்சி மூலயமாக எண் கணிதங்கிற பேரில் உங்களுக்கு நிறைய விஷயத்தை கொடுக்குறோம். இப்போது அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு அதை ஒன்றுன்னு சொல்லும்போது தேதியில் இருந்துச்சுனாக்கா இவங்களுக்கு என்னென்ன பவர்லாம், இப்போ ஒன்றாந்தேதி இருக்கிறார் ஒருத்தர், தேதியில் ஒன்றுன்னு இருப்பார், அப்படி ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பார் அவர். அதே வந்து ஃபேட்டில் ஒன்றுன்னு இருப்பார், அப்பயும் பவர்ஃபுல்லாக இருப்பார். ரெண்டாம் நம்பர் இருப்பார், டேட்டில் இருந்தால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். அதே ஃபேட்டில் ரெண்டாம் நம்பர் இருந்தனாக்கா பவர் லெஸ் ஆயிரும். இங்கே எவ்வளோ பவர் இருக்கோ இந்த பவரு விதியில் இருந்ததுன்னா அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். அது பவர் வந்துட்டு பவர் லெஸ் ஆகி போயிடும். மூணாம் நம்பரும் பவர்ஃபுல்லாக இருக்கும், மூணாம் நம்பரும் பவர்ஃபுல்லாக இருக்கும் தேதியில் இருந்ததுன்னா. அதே மூணாம் நம்பரு விதி எண்ணில் இருந்துச்சுனாக்கா அப்படியே பவர் லெஸ் ஆயிரும். நாலாம் நம்பரு டேட்டில் இருந்ததுன்னா பயங்கர பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் அதே சேம் பவர்ஃபுல். அஞ்சாம் எண் வந்து டேட்டில் இருந்ததுனாக்கா பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் பவர்ஃபுல். ஆறாம் நம்பர் டேட்டில் இருந்தாலும் அப்படி ஒரு பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்ததுன்னா பவர் லெஸ் ஆயிரும். ஏழாம் நம்பரும் தேதியில் இருந்தால் பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தால் பவர் லெஸ்ஸு. எட்டாம் நம்பர் டேட்டில் இருந்தால் பவரு ஃபுல், ஃபேட்டில் இருந்ததுன்னா பவர் லெஸ்ஸு. ஒன்பதாம் நம்பர் டேட்டில் இருந்தாலும் பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் அதே பவர்ஃபுல். இப்படி ஒரு அனலைசேஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த நம்பரு அதே மாதிரி இப்படி ஒரு அனலைசேஷன் ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அல்பாபெட்டிக்கல் லெட்டர் பிரகாரம் பேர் வைக்கிறது அப்படின்னு போகும்போது ஜாதகத்தில் வெறும் டேட்டு பார்ப்பாங்க. நாங்கள் டேட்டை பார்ப்போம், மாதத்தை பார்ப்போம். ஒன்றாந்தேதி பிறந்தியா, மாதம் என்ன, ஜனவரியா பிப்ரவரியா, இப்படி அந்த மாதத்தை கணக்கிடும் போகும்போது அப்போது ஜனவரியில் பிறந்த பிறந்திருக்காங்க, ஒன்றாந்தேதி பிறந்து ஜனவரி பிறந்தாங்கனாக்கா எஜுகேஷன் வந்து டூ ஹையாக இருக்கும், எஜுகேஷன் பிரேக்கே இருக்காது. பிப்ரவரி பிறந்ததுனாக்கா கண்டிப்பாக எஜுகேஷனில் பிரேக் இருக்கும். நிறைய அரியர்ஸ் வச்சவங்க பிப்ரவரி பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அரியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் பிரேக் ஆயிடுச்சு, அரியர்ஸ் எல்லாம் பிப்ரவரி இருக்கும். மார்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒன்றாந்தேதி ஒன்றுக்குன்னு வச்சு சொல்கிறோம். மார்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சயின்ஸில் வந்துட்டு மெடிசனில் இருப்பாங்க, ரிசர்ச்சில் இருப்பாங்க, டூ ஹை தான் இருக்கும், குவாலிஃபிகேஷன் இருக்கும். எல்லாமே ஒன்றாந்தேதின்னு வச்சுக்கிறீங்க, மாதத்தை தான் பேசிகிட்டே இருக்கிறோம். ஏப்ரல் மாதம்னு பார்த்தாலும் ஓகே, அவங்களுக்கு எஜுகேஷனு எவ்வளோ வேணுமோ அது வரைக்கும் படிச்சுட்டு ஒதுங்கி போதும் எனக்கு, அதோட சரி ஃபர்தராக ஆசைப்பட மாட்டாங்க. மே மாதம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு அவங்களுக்கு எப்போ பிரேக் விட்டு பிரேக் விட்டு படித்தா கூட எஜுகேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஜூனில் வந்து டூ ஹையாக தான் இருப்பாங்க, மெடிசனில் இருப்பாங்க, இன்ஜினியரிங் இருப்பாங்க, ரிசர்ச்சில் இருப்பாங்க. ஏழாம் நம்பர் அதாவது ஜூலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் நல்லா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பாதியில் செகண்ட் இதில் வந்துட்டு பிரேக் ஆயிரும். இல்லை பிரேக்குன்னு பிரேக் இல்லை, சாரி பிரேக் இல்லை, எஜுகேஷன் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும், டீவிட் ஆகிடும். அவங்க போட்ட பிளானில் ஒன்று போயிட்டே இருப்பாங்க, தர அப்படியே டைவர்ட் ஆகிடும். டைவர்ட் ஆகிட்டு எஜுகேஷனில் இவங்க டைவெர்ட் ஆனது எங்கள் ரூட்டு மாறிடும், அந்த ரூட்டில் போயிட்டு ஏதோ ஒரு வழியாக ஒரு மாடரேட்டாக எஜுகேஷன் முடிச்சிருவாங்க. ஆகஸ்ட்டில் பிறந்தாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நல்லா போயிட்டுருக்கும். செகண்டு பார்த்தீங்கன்னாக்கா செகண்டு செகண்டுனா என்னது, plus one plus two college அவ்வளோதான். டென்த் வரைக்கும் first, plus one plus two college வரும்போது செகண்டு. அங்கே வரும்போது அதில் பதினஞ்சு வயசு பதினாறு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். பி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தவங்க அங்கே பிரேக் ஆகும். அப்புறமா செப்டம்பர்லேயும் நல்ல பீக் இருக்கும். எந்த இடத்துல எஜுகேஷன் தடை இருக்காது. இந்த ஜூலைக்கு இருக்கும், ஆகஸ்ட் இருக்கும், பிப்ரவரிக்கு பிரேக் ஆயிரும், திருப்பி ரீஸ்டார்ட் ஆகும். அப்புறமா அக்டோபர்லேயும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் எந்த தடையும் இருக்காது. நவம்பரை பார்த்தா திருப்பி பிரேக் இருக்கும். பிரேக் ஆகிட்டு ஒரு ஆவரேஜுக்கு கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு இருப்பாங்க. டிசம்பர் நல்ல பீக் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா பவரோடு பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா நாலேஜ், அது அதாவது என்ன சொல்கிறது, கல்வி ஞானம் கேள்வி ஞானமும் அவங்களுக்கு இருக்கும். அப்படின்னு அது டிசம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கல்வி ஞானம் கேள்வி ஞானம் கண்டிப்பாக இருக்கும்.
இந்த ஒன்றாம் எண்ணில் இருக்கவங்க இந்த பன்னெண்டு மாதங்கள பிறந்தா
அப்படி இந்த எல்லாம் ஒன்றாந்தேதி இப்படியே அப்புறம் ரெண்டுக்கு அப்புறம் மூணுக்கு இப்படியே நான் சொல்லிக்கிட்டே போவேன். அப்புறம் சொன்னோன்னு நம்ம டைம் பத்தாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இதுமாதிரி நிறைய அனலைசேஷன் பார்த்திங்கன்னா, ரிசர்ச்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ட்லெஸ் நம்ம ஃபார்மேட்டினுடைய ரிசர்ச்சில் வந்து கிடச்ச தகவலாம் பார்த்திங்கன்னா, அதேமாதிரி அந்த நம்பரினுடைய அமைப்பு. இப்போ ஒருத்தருக்கு நம்பரில் வந்துட்டு என்ன நம்பரில் வைக்கிறோம், என்ன நம்பரில் வைக்கக்கூடாது. இந்த நம்பரில் நீங்கள் வச்சிங்கனாக்கா அதேமாதிரி இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கேட்ட மாதிரி இதில் நிறைய, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒன்றாம் நம்பர்னு இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு numerology படி பார்த்திங்கன்னா அதனுடைய வேல்யூ ஒன்று தான். ஆனால் நம்ம ஃபார்மேட்டில் ஒன்றாம் நம்பருக்கு நான் புதுசாக ஆர்ஸ் பவர் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருப்பேன்.
ஆர்ட்ஸ் பவர்
ஆர்ஸ் பவர் பத்தாயிரம். ஆர்ஸ் பவருடைய வேல்யூ வந்து பத்தாயிரம் ஒன், அதே ஒன்றாம் நம்பருக்கு. நியூமராலஜிக்குன்னு பார்த்தா வெறும் ஒன்று தான். இப்படி இசட் வரைக்கும் நாங்கள் தனியாக கண்டுபிடிச்சிருப்பேன்.
ஸோ இது டோட்டலாக வேறு மற்ற நியூமராலஜியோட கம்பேர் பண்ணும்போது.
ஆமாம், வேறு வரும் கம்பேர் பண்ணும்போது அதை நீங்கள் அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன கம்பேரிட்டிவ் கொடுத்தா என்ன சொல்லணும்னா இப்படி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான வழிமுறைலாம் என்னென்ன இருக்குன்னு இந்த நம்பரில் போட்டு, சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகுறது, நாங்களாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? பிரபஞ்சத்தோடு நாங்கள் கனெக்ட் ஆகிட்டோம், நாங்கள் ஆகலைங்கிறது நாங்கள் எப்படி தெரியுறது அப்படின்னாக்கா இந்த பேரை நம்ம format numerology பேரை அமைச்சு கொடுத்துட்டா அந்த பேரை எழுத சொல்லுவோம். நீங்கள் எழுதும்போது நீங்களும் சொல்லிடுவாங்க. யாராலும் எழுதுனா ஒரு நாலஞ்சு நாள் பத்து நாள் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்சியேட்டிவ் அந்த வித்தியாசங்கள் தெரியும். தெரியும் போது இவங்களுக்குள்ளே வந்துட்டு இந்த பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் உள்ளே வர்றது மட்டும் இல்லை, இந்த பாடிக்குள்ளே தேவையில்லாத அன்னெசரி உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியேற்றும், அதுவும் அவங்களுக்கு தெரியும். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்குள்ளே அந்த இன்ட்யூஷன் பவர் உள்ளே க்ரியேட் ஆகும். இன்ட்யூஷன் பவர் உள்ளே வரும்.
இது செஞ்சால் இது நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க, அதை செஞ்சால் அது நடக்கும். பிரத்தியாருக்கும் அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த இன்ட்யூஷன் பவர் சில எண்களுக்கு தான் பை பர்த்லேயே இருக்கும். ஆனால் இந்த format numerology பேர் அமைச்சு கொடுத்துட்டா அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் வந்துடும். இவங்க தான் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறாங்கன்னு அர்த்தம். பிரபஞ்சத்தோடு நாங்கள் கனெக்ட் ஆகிறத நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணால் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்ட்யூஷன் பவரு பை பர்த்லேயே இருக்கிறவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்தை கொடுத்துட்டா அவங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் பவர் வந்துடும்.
தெரியும், நடக்க போகிறது முன்னாடி தெரியும் தெரியும்.
பின்னாடியே வரக்கூடிய முன்னாடியே முன்கூட்டியே தெரியுதல் பேருக்கு தான் இன்ட்யூஷன் பவர்.
ம் ம்
அது ஒரு வகையான இறை சக்தி தான் அது. அந்த இறை சக்தியை வந்துட்டு சில எண்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. இல்லை இப்போ அது எந்த எண்ணுன்னு சொல்ல வேண்டாம், அது இருக்கட்டும், அப்படி ரகசிய ரகசியமாகவே இருக்கட்டும். இப்போ இந்த format numerology அப்ளை பண்ணும்போது இவங்க பேர் எழுதும்போது அவங்களுக்கும் அது கிடைக்கும். அவங்களை கரெக்டாக வழி நடத்தி சென்று கொண்டு போவோம். இதை செய்ய, இதை செய்யாத. சில பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் இப்போ எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசாகுது, என்ன தொழில் பண்ணணும்னு தெரியல. ஹவுஸ் ஒய்ஃபை சொல்கிறேன், ஜென்ஸை விட்டுருங்க, ஹவுஸ் ஒய்ஃபு நான் சும்மா தான் படிச்சிருக்கிறேன். ஆனால் இது எழுதுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முன்ன பெயிண்டிங்லாம் பண்ணேன், ஆர்ட் ஆர்டிஸ்ட் வேலையெல்லாம் பண்ணேன். இப்போ எனக்கு அது கனெக்ட் ஆகிடுச்சி, இப்போ நான் அதை செஞ்சிட்ருக்கிறேன். அதே மாதிரி வெளிநாட்டில் அவங்க படித்தது ஒரு கெரியர் ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க இருக்கிறாங்க. இதை செய்யும்போது நாங்கள் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பண்ணோம், இப்போ எனக்கு இது யூஸ் ஆகுது. அவங்களுக்கு தேவையான என்ன இருக்குதெல்லாம் அதுக்குள்ளே வந்து இன்ட்யூஷன் மூலமாக என்னை அதை செய்ய சொல்லுது, நான் அதை தான் பண்ணுறேன். இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த இன்ட்யூஷன் பவர் கையில் கொண்டு வந்து கொடுத்துரும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
format numerology யில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்த மூணாம் எண்ணில் பிறந்தவங்களுடைய அந்த குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
குணாதிசயங்கிறதையும் தாண்டி நீ உலக அளவில் எடுத்துட்டின்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த மூணாம் எண்ணுக்கு வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கும், கேப்பபிள் இருக்கும் இருக்கும். அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. ஒரு பெரிய இப்போ ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னு சொன்னோன்னாக்கா அதிகப்படியான ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னா மூணில் தான் இருப்பாங்க. இல்லைங்க மூணே இல்லைங்க, ஒருத்தர் எட்டில் இருந்துட்டார் ஒம்பதில் அவங்க இருக்கிற இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இவங்ககிட்ட இருக்கிற அந்த அந்த அட்மி அந்த அட்மின் கெப்பாசிட்டி மற்றவங்ககிட்ட இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன், இவங்ககிட்ட அதிகம் இருக்கும், அவ்வளோதான். இவங்ககிட்ட தனி இது இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் நிர்வகிக்கக்கூடிய ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறாங்க. அதை அட்மிட் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த தேதி பொறுத்த பிறந்தவங்களால தான் அதை வந்து அதை அட்மிட் பண்ண முடியும் அவங்களால. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி உலக அளவில் பார்த்திங்கன்னா இந்த நம்பரை கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு நிறுவனம் சாதாரண சின்ன நிறுவனம் இருந்தது, அதை இன்றைக்கி பெரிய நிறுவனமாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னாக்கா, ஒன்று அதை வந்து ஒரு மேனேஜரை போட்டவங்க மூணாம் நம்பர் இருப்பாங்க. இல்லைன்னா அந்த அதை நடத்துகிற வழி நடத்தி செல்லுகிற ஓனரோ இல்லை டைரக்டரோ இல்லை சேர்மனோ அவங்க அந்த நம்பர் இருப்பாங்க. அப்போது அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள கெப்பாசிட்டி இந்த மூணாம் எண். இவங்க குணநலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதை முடியறதுக்கு நேர்த்தியாக முடிப்பாங்க.
சரியாக இருக்கும். எந்த வித இது வந்துட்டு காம்ப்ரமைஸ், சமாதானத்துக்கு இடம் கொடுக்காம நீட்டாக இருக்கும், ஸ்ட்ரெயிட்ஃபுல்லாக இருக்கும், நீட்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்துட்டு சும்மா பரவாயில்ல ஏனோ தானே இருக்கவே இருக்காது. அதுக்கு ஒரு அந்த இவங்க பேசுகிறதெல்லாம் சரி, இவங்க ரொம்ப நேரம் அதிகம் பேச மாட்டாங்க. இந்த மூணாந்தேதி பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மூணோ பன்னெண்டு இருபத்தொன்னுலோ அவ்வளோ நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், அவ்வளோதான் பதில் இருக்கும். இதே சில எண்ணம் இருக்குது, அவங்ககிட்ட நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, அப்புறம் உங்கள் வீட்டில் நல்லா இருக்கலாம், அப்படியே தொடர்ந்து இப்போ வழக்கமாக கேட்குற அது ஒரு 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 வழக்கமான ஒரு சமாச்சாரம். இவங்ககிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது. நல்லா இருக்கீங்களா, நல்லா, அதோட சரி, வீட்டில் நல்லா இருக்கலாம், நல்லா இருக்காங்களா சார். இப்போ எங்களுக்கு என்ன கேள்வி கேட்குறோமோ கேள்வி கேட்க தான் பதில் இருக்கும்.
கேட்குற கேள்விக்கு தான் பதில் இருக்கும்.
எக்ஸ்ட்ரா பதில் ஒன்று கூட இருக்காது. பதில் தான் எக்ஸ்ட்ரான்னு கிடையாது. வாழ்கிற வாழ்கிற வழிமுறையிலையும் எக்ஸ்ட்ரா விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்காது. இவங்களுக்கு தேவை எதுவோ அதை மட்டும் தான் அடாப்ட் பண்ணிப்பாங்க. குணாதிசயம்னு பார்த்தா இதுதான் குணம். இது இப்போ இந்த செயல் மனிதனுடைய குணம் தான் செயல்பாடுகள், செயல்பாடுகள் தான் குணம். அப்போது இவங்ககிட்ட எல்லாமே நேர்த்தி இருக்கும், ஒரு பிரின்சிபல் இருக்கும், ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்கும். வார்த்தை வார்த்தை கூட பிரேக் போட்டு பேசுகிற ஆளுங்க இவங்கெல்லாம். நம்ம சில பேர்லாம் இருக்கும், நம்ம என்ன ஒன்று பேசிக்கிட்டே போவோம், என்னையா நீ பேசுகிறதுக்கு பிரேக்கே இல்லையா அப்படின்னு அவங்க கேட்க மாட்டாங்க, எதிரால தான் கேட்டுகிட்டு இருப்பாங்க, பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. வார்த்தை கூட அளந்து தான் பேசுவாங்க. தேவை என்னவோ அதை தான் பேசுவாங்க. தேவையில்லாத வார்த்தை நான் வாய் தவறி தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்க வாயிலேருந்து சாரின்னே வராது, சாரியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சாரின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. அதுக்கு அர்த்தம் அப்படி தான் எடுத்துக்கிறணும். சாரின்னு சொல்கிற அளவுக்கு இவங்ககிட்ட வந்து செயல்பாடு இருக்காது.
ஸோ உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்? வாழ்க்கை, பொது வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது.
நல்லாயிருக்கும், பர்சனல் லைஃபும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
டிஸ்டர்பன்ஸ் உள்ள லைஃப் கொடுக்க மாட்டாங்க, இருக்காது. இவங்க வந்து சூஸிங்கும் கரெக்டாக இருக்குமே. அதான் லைஃப் பார்ட்னரும் சூஸிங் கரெக்டாக இருக்கும், சாப்பிட்ற வழிமுறையிலும் சூஸிங் கரெக்டாக இருக்கும், வாழ்கிற வாழ்க்கையிலையும் சூஸிங் கரெக்டாக இருக்கும். பங்க்சுவாலிட்டி பிரின்சிபல் இருக்குது, ஒருத்தர் மெயின்டைன் பண்ணுறாருன்னு சொன்னாக்கா பர்சனல் லைஃப்பில் அவங்களுக்கு தொந்தரவு இருக்காது. இது ஒரு சைக்காலஜி. ஒரு மனுஷன் பிரின்சிபலையும் பங்க்சுவாலிட்டியும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாருனாக்கா பர்சனல் லைஃப்பில் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
இவங்களுடைய அந்த நிறம், இவங்களுக்கான ஆகும் நிறம் ஆகாத நிறம்.
இவங்களுக்கு நிறம் ஆரஞ்சு நல்லா ஒர்க் அவுட் ஆகும், மஞ்சள் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ம் ம்.
ஆரஞ்சு மஞ்சள், ஃபஸ்ட்டு மஞ்சள், அடுத்து ஆரஞ்சு. இது ஆரஞ்சு எங்கேயும் அதிகம் யூஸ் பண்ண முடியாது, மஞ்சள் யூஸ் பண்ணலாம், நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ஆகாத நிறம்னா
பெருசாக இவங்களுக்கு அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. கருப்பு கூட இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஆனால் இவங்களுக்கு இஷ்டப்பட மாட்டாங்க அதை. கருப்பு கூட இவங்களுக்கு ஓகே தான், இவங்க இஷ்ட இவங்க பயன்படுத்த மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லா கலரும் இவங்களுக்கு ஓகே தான். ஆனால் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறது மஞ்சள், ஆரஞ்சு.
இவங்களுடைய திருமண வாழ்க்கையில காதல் திருமணம், ஒரு அரேஞ்ச் மேரேஜ் அந்த மாதிரி இருக்குமா?
அதான் சொல்கிறேனே, இவங்க எதுலேயும் ஒரு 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 கோட்பாடு வச்சுக்கிடுவாங்க, ஒரு வாழ்க்கையை ஒரு ஒரு கால்குலேட் பண்ணிக்கிடுவாங்க. அதான் பங்க்சுவாலிட்டி பிரின்சிபல்னு சொல்கிறவங்ககிட்ட வந்து இதெல்லாம் இரு இடம் இருக்காது, அந்த கே அந்த கேப்பே இருக்காது லைஃப்பில்.
என்ன வேணும் சாரி அப்படின்ட்டு போயிடுற ஆளுங்க இவங்கெல்லாம். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அது கம்மி தான், அது இவங்களுக்கு அரேஞ்சுட்டு தான் இருக்கும்.
இவங்களுக்கான அந்த numbers, friendly number, enemy number.
ஆமாம், ஃப்ரெண்ட்லி நம்பர்னு எடுத்துக்கிட்டாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒம்பது, ஆப்போசிட் நம்பர் ஆறு ஏழு எட்டு.
ம்.
அதில் இவங்களுக்கு வந்து செய்யக்கூடாது, எந்த காரியமும் செய்யக்கூடாது. இதில் என்னென்னா இந்த எண்களில் அதுதான் நிறைய ரகசியம் சொல்லணும், நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் அப்படின்னு ஒன்று இருந்தால் கூட நீங்கள் முதல்ல ஏதோ ஒரு கேள்வி கேட்ட மாதிரி தவறுதலான ஒரு எண்ணை தொட்டுட்டாக்காவே இந்த ஃபஸ்ட் கிளாஸுங்கிறது ப்ரோக்கன் ஆகிடும், உடஞ்சே போயிடும், அவங்களுடைய கெரியரே இதாயிரும். அதனால் வந்துட்டு சூஸிங் கரெக்டாக பண்ணுங்கள். மோஸ்ட் ப்ராப்ளி இந்த மூணாம் நம்பர் சூஸிங் கரெக்டாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் கேட்டதுக்கு ஒன்றும் சொல்லலாம், ஆறு ஏழு எட்டு உங்களுக்கு வந்து குவைட் ஆப்போசிட் எனிமிட்டி நம்பர்.
இப்போ இந்த இந்த எண்ண மூணாம் எண்ணில் இருக்கவங்க வந்து இந்த தொழிலெலாம் பண்ணக்கூடாது, இந்த தொழில் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம், மேக்ஸிமம் வந்துட்டு இவங்களுக்கு அதை சொல்லணும், இவங்களுக்கு வந்துட்டு இவங்க கெரியர் அதில் தான் போவாங்க, பிஸ்னஸ் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். இன்ஸ்டியூட்னா ஸ்கூல் நடத்துறது, காலேஜ் நடத்துறது, இன்ஸ்டியூட்டு தான் இவங்க ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியே. அதை தவிர மற்றதெல்லாம் செய்யலாம். ஆனால் இதில் அச்சீவ் பண்ணுற அளவுக்கு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா, நம்மளாம் ஒரு காலேஜ் சேர்றது பெருசு. சில பேர் பார்த்திங்கன்னா அஞ்சு காலேஜ் பத்து காலேஜ் இருபது காலேஜ்லேருந்து இவங்க தான் இந்த மாதிரி என்ன தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது, அதை அட்மி அதான் அந்த அட்மிட் பண்ணுறதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. இவங்களுக்கு இன்ஸ்டியூட்டு தான் கரெக்டாக இருக்கும், அது செய்யலாம்.
மூணாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, எதெல்லாம் ஆகும் ஆகாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி பார்க்குற நம்ம நேயர்களுக்காக ஒரு இந்த வார பொது தகவல் ஒன்று சொல்லிருங்கய்யா.
பொது தகவல் அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவாக ஒரு மனுஷனில் நம்மளோட இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அன்னதானம்னு ஒன்று செய்ய வேணும். ஏன் அன்னதானம்? அன்னதானத்தில் நிறைய விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. அந்த அன்னதானத்தை நம்ம என்றைக்கோ ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி யாருக்குன்னா ஒரு ஏதோ வாங்கி கொடுத்து எங்கே போட்டு அன்னதானம் போட்டால் சரியாது. அன்னதானங்கிறது தொடர்ச்சியாக செய்யணும், தொடர்ந்து செய்யணும். அப்போ அப்படி செய்யும் போகும்பொழுது தான் அந்த அன்னதானத்தினுடைய அதில் அதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பிரதிபலன் பார்த்து செய்கிறோம் செய்யலைங்கிறது வேறு. பிரதிபலன் பார்த்தாலும் சரி, நீங்கள் பார்க்கலனாலும் சரி, உங்களுக்குள்ள கர்ம வினைகள் சில விஷயங்கள் அதில் கூட அது அந்த கணக்கு இருக்குது. கர்ம வினைகள் கணக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த கணக்கு இதில் கழியப்படும். அன்னதானத்தில் கர்ம வினை கணக்கு கழியப்படும்.
அன்னதானம் செய்தார். ம்.
இதில் இந்த உணவு அன்னதானம் வழங்குறது வந்துட்டு மனிதனுக்கு தான் அன்னதானம்ன்றதல்ல, விலங்கினங்களுக்கு கூட அன்னதானம் ஒன்று உண்டு. இப்போ பறவைகள்லாம் இருக்குது. இந்த பறவைகளுக்கெல்லாம் நீங்கள் உணவு வணங் வழங்குறீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் ஒரு பறவைக்காக பண்ண முடியும்? நீங்கள் பறவைகளுக்கு நல்லா உங்கள் மனம் போல் பண்ணலாம். அதெல்லாம் நூற்றுக்கணக்கான பறவைகளுக்கு. இப்போ புறான்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா புறாவுக்கு ஒரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒரு ஒரு சக்தியை இறைவன் படைச்சிருக்கிறார். அதேமாதிரி வந்துட்டு காக்கா இருக்குது. இந்த காக்காவுக்கு வந்துட்டு இந்த கர்ம வினை உள்ள ஃபேமிலி இருக்காங்க யாருனாக்கா, அவங்க காக்காவுக்கு போயிட்டு அவங்க அன்னதானத்தை வச்சா கூட அதை சாப்பிடாது. அது சாப்பிட சாப்பிடாது, கிட்டே வராது, வரவே வராது.
காக்கா ஓ! சாப்பிடாது.
இவங்க கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு தான் இவங்க இவங்க இதெல்லாம் இது பண்ணிவிட்டு போய் வைப்பாங்க, கிட்டே போகாது. மற்ற நாள் ஃபெஸ்டிவல் ஏதாவது கூட வைக்கணும்னு பார்ப்பாங்க, போகாது. அப்படின்னா மொத்தத்தில் கர்ம வினை உள்ள ஒரு வீட்டில் அவங்களால் வைக்கப்படுகிற உணவை கூட காக்கா எடுக்காது. அப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் இந்த இடத்துலனாக்கா, பறவைகளுக்கும் இறைவன் சில சக்தியை கொடுத்துருக்கிறாரு. இவங்க கர்ம வினை உள்ளவங்களுக்கு காக்காக்கு எப்படி தெரியும்? தெரியும்,
அதனால அவங்க வைக்கிறத சாப்பிடாது.
சாப்பிட மாட்டாங்க.
அப்ப மனிதர்களுக்கு தான் இவங்க அன்னதானம் கொடுக்கணும் கொடுத்தா இல்லையா?
இல்லை அப்படி சொல்ல வரல.
கர்மாவை கழிக்க.
அப்படி இந்த கர்ம வினையை இவர் இவர் பறவை எடுக்கலைன்னா பறவைக்கும் ஒரு சக்தியை இறைவன் கொடுத்துருக்காருன்னு ஒன்று புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, இந்த கர்ம வினையை போக்குறதுக்கும் இது வழி வந்து இன்டைரக்டாக இருக்குங்கிறது சொல்லப்படாமல் சொல்லப்படுது. அப்போது நீங்கள் என்ன செய்யணும், இவங்க கர்ம வினைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் நான் குறிப்பிட்டேன்னு வைங்களேன், மனசு அவங்களுக்கு ஹர்ட் ஆகும். அதை நான் சொல்ல விரும்பலை. அவங்கவுங்களே அவங்கள தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இந்த கர்ம வினை வந்து மூணு இது மூணு வகை இருக்குது. ஜெனட்டிக் கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது, பேரண்ட்ஸு கர்ம வினைன்னு இருக்குது, சொந்த கர்ம வினைன்னு இருக்குது.
அது எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் பொருந்தும் அது. இந்த மூணு கர்மம் வந்து எதில் யாருக்கு எது போய் சேருதுன்னு எனக்கு தெரியாது. அது அவங்களும் தனித்தனியாக பிரித்து பார்த்தா தான். அப்போ இந்த பறவைகளுக்கு நீங்கள் புறாக்கு போடுறீங்க, நூற்றுக்கணக்காக போடுங்க. மற்ற என்னென்ன பறவை இருக்கோ எல்லாத்துக்கும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பூர்வ ஜென்மத்தினுடைய தேவையில்லாத கர்ம வினைகள் களியே க அதுவும் கழிக்கப்படும். ஏன்னா கணக்கு வச்சு நம்ம சொல்கிறோம்ல, இறைவன் நீ கர்ம இதை பண்ணி உனக்கு கணக்கில் வச்சுருக்காருன்னு வச்சுருக்காரு, யார் இல்லை சொன்ன, இதில் கழியும், அது இந்த அக்கௌண்ட்டில் கழியும். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா, இப்போ எறும்பு இருக்குது. எறும்புக்கெல்லாம் என்ன பண்ணணுன்னாக்கா, ரவை ஒரு கைப்பிடி அளவு கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு கொண்டு போய் எறும்புக்கு வச்சிங்கன்னா புத்துல போய் வைங்க, ஒரு லட்சம் எறும்பு சாப்பிடும். நீங்கள் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்கீங்க ஒரு நாளைக்கு. அதனால் இந்த இதை வந்து தினமும் நீங்கள் செய்ய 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 ஒரு வகையில் வந்துட்டு நீங்கள் கர்ம வினை கழியுது மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஒன்று கழியுதுன்னு சொன்னால் ஒன்று ப்ளஸ்ஸு ஆகும். அது என்னென்னா புண்ணியம் சேரும்.
ஸோ தினமும் அன்னதானம் வந்து பறவைகளுக்கோ இல்லை மனிதர்களுக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில் அன்னதானம் கொடுக்கறது நல்ல ஒரு விஷயம் இல்லையா?
இப்போ மனுஷனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அப்படி சொல்ல வரல நான். நீ மனுஷனுக்கு ஒருத்தர் கொடுத்துடணுன்னா, ஆனால் விலங்கினங்களுக்கு கொடுக்கறதுக்கு யார் இருக்கிறா? ஆமாம், அந்த நவராத்திரிக்கு நம்ம கொண்டாடுறீங்களா, இப்போ நம்ம சொன்ன டைம் ஆகும். அது அவ்வளோ பெரிய, அது அது ஒரு பெரிய தாற்பயம். அது வந்துட்டு ஒவ்வொரு இது வந்துட்டு ஒருத்தரை சார்ந்து தான் இருக்குன்னு சொல்லி தான் முடிக்கிறாங்க. அது நம்ம வேறு ஒரு நிகழ்வு அதை பற்றி சொல்லி முடிக்கிறேன். அதை இப்போதைக்கு அது வேண்டாம், அது வேறு ஒரு நிகழ்வு சொல்கிறேன். ஏன்னு கேட்டாக்க ஒன்று சார்ந்து தான் ஒன்று இருக்குது, நம்மளை சார்ந்து தான் விலங்கினங்கள் இருக்குது. அதுங்களுக்கு நாம தான் வந்துட்டு வழங்கணும், படி அளக்கணும். நமக்கு படி அளக்கிறது மொத்தத்துக்கு இறைவன் படி அளக்குவார். நமக்கு இறைவன் படி அளக்கிறாருனாங்க விலங்கினருக்கு நாம தான் செய்யணும். அதுக்கு தான் நம்மளை படைச்சார். அதனால் நம்ம அதை அது நம்ம டியூட்டி. அது ஆக்சுவல் செய்யுங்கன்னு சொல்கிறத விட நம்ம டியூட்டி டியூட்டியை தான் நம்ம செய்யணும். ஸோ அதனால் வந்துட்டு பறவைகள், எறும்புகள் வேறு எதுனா இருந்தால் கூட வளர்த்துங்க. இல்லைங்க நான் வீட்டில் பெட்டாக வளர்க்குறேன், ஏங்க அது உங்களுக்கு துணையாக அது இருக்குது, உங்களை பாதுகாக்குது, அதனால் நீங்கள் அதை சாப்பிட்ற பொருளை அன்னதானம் எடுத்துக்காதீங்க. நம்ம ஆளுங்களுக்கு சில பேர் அப்படி நினச்சிக்கிறாங்க, நான் என் வீட்டில் பெட்டாக வளர்க்குறேன், அதுக்கு தான் நான் அன்னதானம் போகிறேன். அது அன்னதானங்கிறது உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று அது சேர்த்துருக்கீங்க, அது அன்னதானம் சொல்லாதீங்க. அது அன்னதானம்ன்றது இது மாதிரி செய்யுங்க. இதுக்கு பேர் இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் வகையான அன்னதானமாகும். ஸோ இது வந்துட்டு இறைவன் கணக்கில் சேருதுன்னு சொல்ல வந்தோம். அந்த கர்ம வினையை கழியுது, புண்ணியம் சேருது. இது வேணுன்றவங்க இதை செய்யலாம். இதை செய்யும் பட்சத்தில் அது கிடைக்கும்.
அன்னதானம் அப்படின்னாலே எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வர விஷயம் பெரிய செலவாகும், எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுங்க தாண்டி எறும்புக்கு நீங்க ரவை போடுறதுமே ஒரு அன்னதானம் தான் அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவா சொல்லிட்டீங்க ஐயா. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஓகே.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.